இந்த திருமண காலகட்டம் நெருங்கும் போது பெண்களுக்கு வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறதுல ஒரு எதிர்பார்ப்பும் ஆர்வமும் அதிகமாக இருக்கும். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா உங்க ஜாதகத்திலேயே நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்க லக்கணத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 7ஆம் இடம் அப்படிங்கிறது தான் உங்க திருமண கலஸ்தர பாவம் அப்படின்னு சொல்றது, திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த 7ஆம் பாவத்தின் உபநட்சத்திரம் குரு பகவானாக வந்தால் நல்ல அழகாகவும் அமைதியாகவும் உயரமாகவும் கலராகவும் கணவர் வருவார். இதுவே அந்த பாவத்தின் உபநட்சத்திரம் செவ்வாயா வந்தால் கொஞ்சம் கோபக்கார கணவராக இருப்பார். ஷார்ட் டெம்பர் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதே புதன் பகவானாக வந்தால் பிளெக்சிபிளான கணவர் வருவார். எதற்கும் விட்டு கொடுத்து வளைந்து கொடுக்கும் தன்மை அவர்கிட்ட அதிகமாக இருக்கும். அறிவாளியான கணவராக இருப்பார். இதுவே ராகு கேது அப்படிங்கிற நிழல் கிரகம் வந்துட்டா அவரை புரிஞ்சுக்கிற விஷயத்துல நீங்க கொஞ்சம் மெனக்கடுற மாதிரி இருக்கும். இவ்வளவுதாங்க. உங்க ஜாதகம் தான் முடிவு பண்ணும் உங்களுக்கு வரக்கூடிய கணவர் எந்த மாதிரி இருக்கணும், எப்படி இருக்கணுங்கிறது உங்க ஜாதகம் தான் முடிவு பண்ணும்.